Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய bucket cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தண்ணியை பொறுத்து நம்ம பக்கெட் வந்து சீக்கிரமாகவே வந்து அழுக்காகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம தண்ணி உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா உப்பு கரை படிஞ்சு படிஞ்சு அது வந்து ஒரு வேறு மாதிரி வெண்மை படலம் மாதிரி அது ஃபுல்லாக பக்கெட் ஃபுல்லாக ஆகிடும். அது பார்க்கவே நல்லாவே இருக்காது. அதை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. அப்படி நம்ம ஒரு டென் டேஸ் கிட்ட கூட க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நல்ல வெண்மை படலமாக படிஞ்சு அது அப்படியே செட் ஆயிரும். இப்படி ப அந்த மாதிரி வெண்மை படலமாக படிஞ்சு செட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கவலவே பட தேவையில்லை. ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி அகெயின் நம்ம பக்கெட்டை வந்து புது பக்கெட் போல் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். அதுவும் நம்ம வேஸ்ட்டாக வேணான்னு சொல்லி தூக்கி எறிகிற பொருளை வச்சு நம்ம இப்போது க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் என்னோடய பக்கெட் ரெண்டுமே காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு வெண்மை படலமாக படிஞ்சிருக்கு பாருங்கள். எங்களோட தண்ணி உப்பு தண்ணிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கெட்டில் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நம்ம எதை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புளிச்சு போன இட்லி மாவு தான். இட்லி மாவு வந்து புளிச்சு போயிடும், ரொம்பவுமே புளிச்சு போயிடும். அது வந்து நம்ம இட்லி தோசை எதுவுமே சுட முடியாது, வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு புளிச்சு போயிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த மாவை வந்து கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி கீழே ஊற்றாமல் எடுத்து வச்சுருந்து இந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இட்லி மாவு நல்லா புளிச்சிடுச்சு, என்னால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த மாவு வந்து நம்ம பக்கெட் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம க்ளவுஸ் எதுவுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒன்லி இட்லி மாவு மட்டும்தான் அப்ளை பண்ண போகிறோம். நம்ம எதுவுமே ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் எதுவுமே வந்து நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இட்லி மாவுங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே வெறும் கையாலேயே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல உங்களுக்கு கரை அதிகமாக தெரியுதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமுமே அப்ளை பண்ணிக்கோங்க. மக்கு எல்லாத்துலேயுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து நல்லா ஊற விட்டுருங்க. நான் இப்போ எல்லா பக்கெட்லேயுமே வந்து நல்லா அதை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். உள்பக்கம் வெளிப்பக்கம்னு எல்லா பக்கமுமே அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி இதை ஒரு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற விட்டுற போகிறேன். ஊற விட்டு கழுவும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே நம்ம கழுவுனோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நம்ம தேய்க்கிறாப்புல இருக்கும். ஸோ நம்ம ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நான் இந்த ரெண்டு பக்கெட்டு மக்கு எல்லாத்துலேயுமே வந்து அந்த மாவு வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்குது அப்படின்னு.
பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் நார் இருக்கும் இல்லையா, நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா வந்து நல்லா ஈஸியாக வந்துடும். ரொம்ப அமுத்தி தேய்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. பாருங்கள், ஊறினதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த அழுக்கெல்லாம் வந்திருக்கு. அந்த மாவோட கலரே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு வந்து அழுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கு. இப்போது இதை வந்து நம்ம அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புதுசு போல் வந்துடும். ஃபஸ்ட்டு நான் மக்கை மட்டும் தேய்ச்சிக்கிறேன். எங்கே அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. மற்ற இடத்துலலாம் ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் தேய்க்கிறதுலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் அழுத்தம் கொடுக்குறேன்னு. லைட்டாக தான் நம்ம லா பா பாத்திரம்லாம் எப்படி கழுவுவோமோ அது மாதிரி தான் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன். எல்லா பக்கமுமே வந்து நான் நல்லா தேய்ச்சிக்கிறேன். பாருங்கள், தேய்ச்சி காமிக்கிறேன் எவ்வளோ அழுக்கு. அந்த மாவோட கலரே பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக நம்ம தேய்ச்சோம் எப்படி வந்து மாறி இருக்கு, அந்த அளவுக்கு அழுக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா கழுவி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்துடுச்சுன்னு பாருங்கள். புதுசு போல் மாறிடுச்சு இந்த மக்கு. பாருங்கள், எவ்வளோ ஒரு புதுசு போல் தெரியுது. நான் காமிக்கும் போது எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்கல்ல. இப்போ பாருங்கள், நல்ல புதுசு போல் ஆயிடுச்சு என்னோடய மக்கு. நம்ம தூக்கி எறியக்கூடிய அந்த இட்லி மாவு மட்டுமே போதும். அது புளிச்சிருச்சுன்னா நம்ம யூஸே பண்ண முடியாது. அந்த மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குன்னு. எல்லா அழுக்குமே அந்த தண்ணியில் வந்துடுச்சு. இப்போது இந்த பக்கெட் வந்து கழுவி காமிக்கிறேன். இதையுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்ல ஒரு அழுக்கு எல்லாமே போயிடுச்சு, புதுசு போல் மாறிடுச்சு. அடிப்பாகதெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருந்தது பார்த்தீங்கல்ல. இப்போ பாருங்கள், எந்த ஒரு அழுக்குமே இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கர் ஒட்டினது. ஸோ அது வந்து போகலை. மித்தபடி அழுக்கு, உப்பு கரை படிஞ்ச அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. நல்லா புதுசு போல் மாறிடுச்சு. இதே மாதிரி நான் அந்த பெரிய பக்கெட் எல்லாமே கழுவிட்டு வந்துடுறேன். மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு புதுசு போல் மாறிடுச்சு. உங்கள் வீட்டில் மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா வந்து அதை கீழே ஊற்றாமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பக்கெட்டு மக்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பெரிய பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நான் நல்லாவே அழுக்கு உப்பு கரை படிஞ்சு இருந்தது. நான் இதோட பழைய ஃபோட்டோஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிறதுமே அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ புதுசு போல் ஆயிடுச்சு. ஜஸ்ட் நம்ம இட்லி மாவு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மேஜிக் மாதிரி அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.